ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலர் திராட்சையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திராட்சை பழங்கள்லேயே வந்து ரொம்பவும் அதிகமாக வந்து அதிக பயனுள்ளது அப்படின்னா வந்து இந்த காஞ்ச திராட்சை தாங்க. திராட்சை பழங்களை வேக வச்சு காய வச்சு கிடைப்பது தான் வந்து இந்த உலர் திராட்சை. இதை கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவாங்க, காய்ந்த திராட்சை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உலர் திராட்சையில் பார்த்தீங்க அப்படின்னா திராட்சை பழங்களை விடையும் 10 மடங்கு சத்துக்கள் இருக்குதுங்க, அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதில் vitamin B, vitamin C, folic acid, இரும்புச்சத்து, பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம் இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது இந்த உலர் திராட்சையிலங்க. நம்ம உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா சவாலான நோய்களை கூட எளிதில் போக்கக்கூடிய பல மருத்துவ நன்மைகளை கொண்டது தான் இந்த உலர் திராட்சைங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சோகையை வந்து குணமாக்கக்கூடியது, ரத்த அளவை வந்து அதிகரிக்கும். அதிக சோர்வு, எந்த வேலையும் செய்ய மனம் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு கையளவு திராட்சை, உலர் திராட்சையை எடுத்து நைட்டு தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து திராட்சை பழத்தையும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும். காலையில், மதியானம், நைட்டு இந்த 3 நேரமும் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா உலர் திராட்சையை நல்லா மென்று சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில் இருக்குதுங்க. அதே மாதிரி உடல் சூட்டை வந்து குறைக்குங்க. 1 லிட்டர் தண்ணியில் 20லேருந்து 25 உலர் திராட்சையை சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. அது ஒரு நாளைக்கு ஃபுல்லும் வந்து எப்போ வேணாலும் குடிக்கலாம். அது ஒரு நாளைக்கு உள்ள அதை வந்து குடிச்சிடணும். இப்படி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் சூடு வந்து நல்லா குறைஞ்சிருங்க. அதே மாதிரி நீர்க்கடுப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராமலும் தடுக்கும். சிறுநீர் பாதையில் தொற்று ஏற்படாமலும் பாதுகாக்கும். ஆயுர்வேதிக் முறையில் சிறுநீர் தொற்றுக்கு இந்த உலர் திராட்சையை தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கலை வந்து குணமாக்குங்க. 20லேருந்து 25 ஒரு உலர் திராட்சையை 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியோட அந்த திராட்சை பழத்தையும் சேர்த்து நீங்கள் காலையிலையும் நைட்டில் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் வந்து தீரும். கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த மலச்சிக்கலுக்கு இந்த கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக இதை எடுத்துக்கலாங்க. மிக எளிதில் வந்து உங்களுக்கு குணமாக்கி கொடுக்கும். அதே மாதிரி மாதவிடாய் பிரச்சனையை தீர்க்கும். முறையற்ற மாதவிடாய் உள்ளவங்க டெய்லியும் ஒரு கை அளவு வந்து உலர் திராட்சை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா முறையற்ற மாதவிடாய் வந்து நின்று உங்களுக்கு முறையான மாதவிடாய் வருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எலும்புகளை வந்து வலுவாக்கும். இந்த உலர் திராட்சை சாப்பிட்றதுனால எலும்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கும். உலர் திராட்சை உள்ள அதிக அளவிலான கால்சியம் எலும்புகளோட அடர்த்தியை வந்து அதிகமாக்கும். எலும்புகள் நல்ல உறுதுணையாக இருக்கிறதுக்கு இது உதவி செய்யுதுங்க. மூட்டு தேய்மானம், மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளையும் தடுக்குங்க. அடுத்து ரத்த அளவை வந்து சீராக்கும். அந்த உலர் திராட்சையில் பார்த்தீங்க அப்படின்னா பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. நரம்புகளை எளிதில் சுருங்கி விரிவடைய செய்யும். இதனால் ரத்த அழுத்தம் வந்து உங்களுக்கு சீராகுங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்செரிச்சலை வந்து குணமாக்கும். அதிக அமிலத்தன்மை காரணமாக வயிறு எரிச்சல் மற்றும் நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க உலர் திராட்சையை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த அமிலத்தை சமநிலைப்படுத்தும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வரவிடாமல் பாதுகாக்கும். அதாவது வயிறு சம்மந்தமான நெஞ்செரிச்சல், அப்புறம் வந்து வயிறு எரிச்சல், அந்த வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனை, இந்த குமட்டல், வாந்தி அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரவிடாமல் தடுத்துருங்க. அடுத்து முக்கியமானது என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடை நீக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில் இருக்குது. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விரைப்பு தன்மை குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், தாம்பத்திய உறவை நீண்ட நேரம் ஈடுபட முடியாமல் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த உலர் திராட்சையை ஒரு டம்ளர் பாலில் ஒரு கையளவு வந்து உலர் திராட்சையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நைட்டும் காலையில் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நல்ல விரைப்பு தன்மை கிடைக்கும். ஆண்களுக்கு தேவையான அந்த ஆண்மை சக்திக்கு தேவையான எல்லா பலன்களையும் கிடைக்கும். அதிக நேரம் நீண்ட நேரம் உடல் உறவில் ஈடுபடுறதுக்கு நீங்கள் நைட்டும் காலையிலையும் இதை பாலில் கொதிக்க வச்சு அந்த பாலோடு சேர்த்து உலர் திராட்சையும் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆண்களுக்கு வந்து நல்லாவே நன்மை செய்யக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.